இன்னைக்கு திருப்பியும் இந்த பஹல்காம் அதை சார்ந்த ஒன்று ரெண்டு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஆர்மி ஏன் அங்கே வரலை, ஏன் அங்கே நிறுத்தி வைக்கப்படலை, சென்சிட்டிவ் ஏரியா ஆச்சு காஷ்மீர், இன்னும் சகஜ நிலைமை வரலை, இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்கும்னு அவங்க எதிர்பார்த்துருக்க வேணாமா, உளவுத்துறை சொல்லியிருக்க வேணாமா, இந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. கரெக்டு, இல்லைன்னு சொல்லலை. இது என்னன்னா பார்த்துக்கோங்க, காஷ்மீரில் இருந்த ஆட்சி அகற்றப்பட்டு அதுக்கப்புறம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து அவங்க ச இது செஞ்சு, அதாவது காஷ்மீர் இதை வந்து லடாக் வந்து யூனியன் மூணு யூனியன் டெரிட்டரியாக பிரித்து அதற்கான தேர்தல்கள்லாம் நடத்த, அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து கட்டாயப்படுத்தினாங்க, ஜனநாயகத்தை வந்து மீட்டெடுக்கணும், அதனால நீங்கள் அவங்க வந்து அங்கே தேர்தல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வச்சாங்க. நேஷனல் கான்ஃபரன்ஸ், ஒமர் அப்துல்லா அவருடைய பார்ட்டி, அவர் அது தவிர அவருடைய அப்பா ஃபரூக் அப்துல்லா அவங்களுடைய பார்ட்டி ஜெயிச்சு மெஜாரிட்டி. ஆக்சுவலாக அவங்க வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தாங்க. காங்கிரஸுக்கு ரொம்ப கம்மியான இடம் தான் கிடைச்சது, பிஜேபிக்கு பெட்டராகவே கிடைச்சது. ஜம்மு ஃபுல்லும் பிஜேபிக்கு கிடைச்சது, நிறைய எம்எல்ஏக்கள் வந்தாங்க. ஆனால் அதில் கடைசியில் என்ன ஆயிடுதுன்னா, காங்கிரஸுக்கு வந்து ரொம்ப சொற்பமான இடம் கிடைச்சதுனால அவங்கள மந்திரி சபையில சேர்த்துக்க கூட இல்லை அந்த மாதிரி. ஆனாலும் கூட்டணியில இருக்காங்க. இது ஒரு அதாவது என்னன்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்க மாட்டோம் அந்த மாதிரி, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ண மாட்டோம், பதவியை விட்டு கொடுக்க மாட்டோம் அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். சரி, இது மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து உமர் ஒமர் அப்துல்லா தலைமையில் ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டு, அது ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அட்வைஸில் தான் சுப்ரீம் கோர்ட்டு செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஜனநாயகத்தை மீட்டெடுக்கணுங்கிறது வந்து முக்கியமான ஒரு இது அங்கமாக இருந்தது, அது ஒரு பார்வையாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு தன்னிச்சையாக செய்யலை அப்படிங்கிற ஒரு பரவலான பேச்சு இருக்கு. இது வெளியில வரல, இருக்கு, ஆனா கண்டிப்பா இருக்கு. இதுல நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு எது செய்யுதோ அது நல்லதுன்னு தான் நான் நினைப்பேன். என்னுடைய நிலைப்பாடு என்னைக்குமே அப்படிதான். ஏன்னா நல்லதுக்கு செய்யறாங்கன்றது எனக்கு தோணும். சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வந்தோம்னாக்க, ஒரு தரம் வந்து அங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இந்த சென்ட்ரல் ஃபோர்ஸஸ்லாம் வேணான்றாங்க. அவங்க ரொம்ப மத்திய அரசு வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, அப்போ வச்சுக்கோ, ஏன்னா இது வந்து பார்டர் ஸ்டேட்டு, இன்னும் வந்து அடங்கலை, எல்லாம் நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்கு, பாகிஸ்தான்ல வந்து உள்நாட்டு பிரச்சனை எக்கச்சக்கமா இருக்கு, அது அநேகமா இங்க திருப்பி விடப்படும். நான் அவங்களுடைய அட்டென்ஷன், அதாவது எப்பவுமே டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் தானே. பாகிஸ்தான்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா உடனே இந்தியாவுக்கு தான் சொல்றது, இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு தாக்குதலை ஏற்படுத்துறது, அவங்களுடைய ஆளுங்கள் மூலமா பயங்கரவாதிகளை அனுப்புறது, இதெல்லாம். அதனால கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா ஒமர் அப்துல்லா கேட்கல, இல்ல இல்ல முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு பக்கம் அவர் வந்து மோதியை பிரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, நாங்க வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருந்தா தான் மாநிலத்துக்கான நலன்கள்லாம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், உதவி கிடைக்கும்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் மோதியை ஏதோ பிரைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. எனக்கு உள்ளூர் அப்பெல்லாம் ஒரு சந்தேகமா இருக்கும், இவர் சொல்றதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு தோணிக்கிட்டு தான் இருந்துச்சு. பட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணிட்டாரு சென்ட்ரல் கவர்மெண்ட். அதனால என்ன பண்ணாங்க, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எடுத்துட்டாங்க, அந்த சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸையும் எடுத்துட்டாங்க, சிஆர்பிஎஃப் எடுத்தாச்சு. இப்போ வந்து அப்போ என்ன ஆயிடுது, லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு வரும்போது சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் மூலமா தான் நடக்குங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. சரி, இப்போ அது மாதிரி வந்ததுக்கு அப்புறமா போலீஸ் ஃபோர்ஸ் இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பதினேழுல இருந்து இருபது ஐபிஎஸ் ஆஃபீஸரை இடமாற்றம் செஞ்சிருக்காங்க அந்த ஏரியால பர்டிகுலரா வந்து. அந் அதை தவிர ஒரு நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி முப்பது அதர் போலீஸ் ஆஃபீஸர்ஸை அந்த இடத்துல இருந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க, இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. இதுல என்ன இப்ப நமக்கு தெரிய வருதுன்னா, அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ஐந்துல இருந்து ஆறு வருஷங்கள் அந்த இடத்துலயே இருந்து கொஞ்சம் அனுபவம் மிக்க அனுபவசாலிகள் அப்படின்னு தெரிய வருது. அவங்களை ஏன் சடனா மாத்துனாங்க? சாதாரணமாவே ஒரு ஆட்சி வந்து புதுசா ஆட்சிக்கு வருதுன்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிவில் சர்வீஸை தான் முதல்ல இடமாற்றம் செய்வாங்க. அவங்களுக்கு தோதான அவங்கள தான் கொண்டு வந்து வைப்பாங்க. அது எப்பவுமே நடக்கக்கூடியதான் அது. சரி, இது மாதிரி செஞ்சிருக்காங்க. அதை பெருசா யாருமே எடுத்துக்கல. பட் சஸ்பிஷன் வந்திருக்கணும் எல்லாருக்குமே. ஏன் வந்து தடாலடியா இவ்வளவு மாஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது வந்து ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சஸ்பிஷன் வந்திருக்கணும். அது வந்துதா வரலையாங்கிறது தெரியல, இனிமேல் போக போகத்தான். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு, ஆர்மி விலக்கப்பட்டது. எல்லை பாதுகாப்பு மட்டும்தான் ஆர்மி கையில இருக்கு. அதாவது ஒரு மாநிலத்துக்கு உள்ள இருக்கிற பாதுகாப்பு அது. போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல நான் போயிருந்த போது ஒரு எவ்ரி ஒரு இரநூறு அடிக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆர்மி வெஹிக்கிள் ஒன்று நிற்கும். அதாவது அந்த ப்ரொடெக்ஷன் வேன் வாங்க, கம்ப்ளீட்டா குண்டு துளைக்க முடியாத இரும்பு தகடுகளால போய் மேல எல்லாத்துலயுமே ஜாலி மாதிரி, அதாவது அந்த கிரில் மாதிரி போட்டிருப்பாங்க. மேல ஒரே ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். அது மேல வந்து ஒருத்தர் எப்பவுமே ஒரு கன் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாரு. நான் அதை ஒவ்வொரு இரநூறு மீட்டரோ இல்லை ஐநூறு மீட்டருக்கோ ஒரு இடத்துல பார்த்துருக்கேன், வரிசையா நின்றுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சகஜமான வாழ்க்கை இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. நான் கண் கூட பார்த்துருக்கேன் அது, அதுவும் ஸ்ரீநகர் மாதிரி சிட்டிலேயே பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனோம்னா கொஞ்சம் இன்டீரியராக போனோம்னா இன்னும் நிறையா இருக்கும். என்ன செய்யறது, இது ஒரு பக்கம். ஸோ ஆர்மியை வந்து எடுத்தாச்சு, சிட்டி பாதுகாப்புல இருந்து எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அடுத்தது பாருங்க, இந்த இது இதை இது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ இந்த குதிரைக்காரரை பத்தி பேசின போது நான் சொன்னேன் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு. அதனுடைய முழு இதுவும் இப்போ வெளியில வந்தாச்சு. அது வந்து ஒரு பெண்மணி வந்து முன்னாடியே ஒரு குதிரைக்காரர் வந்து அந்த பெண்மணியை கூட்டிட்டு போயிருக்காங்க இந்த இடத்தெல்லாம் சுத்தி காமிக்கிறது. அவங்க கிட்ட பல கேள்விகளை கேட்டு, நீங்க இஸ்லாமியரா, அவங்க கூட வந்தவங்கெல்லாம் இஸ்லாமியரா? அந்த பெண்ணு கொஞ்சம் உடனே சுதாரிச்சுக்கிட்டு வந்து நான் மட்டும்தான் இந்து, என் கூட வந்தவங்க எல்லாருமே இருபத்தஞ்சு பேர் எல்லாமே அவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு. இல்லை, ஆக்சுவலா அவங்க இந்து இந்த மாதிரி ஒரு மாற்றி சொல்லி தப்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து உனக்கு குரான் படிக்க தெரியுமா, நான் குரான் டீச் பண்ற வாத் வாத்தியார் தான் நான், ஆசிரியர், மதரசால டீச் பண்றேன், என்கிட்ட கத்துக்கிறேன், இந்த மாதிரி எதாவது நிறைய கேட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் எடுக்க பார்த்துருக்காரு. அவர்கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் வந்து அப்புறமா, அதாவது அவங்கள என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வைஷ்ணவ தேவிலாம் வாங்க, நான் உங்களை கூட்டு போறேன் அப்படின்னு. அப்ப சரி உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க. இல்ல என்கிட்ட ஃபோனே கிடையாது, நான் ஃபோன்லாம் வச்சுக்கிறது இல்லை. அந்த சமயம் பார்த்து ஒரு ஃபோன் ரிங் டோன் ஆயிருக்கு. அந்த ஃபோன் ரிங் டோனை உடனே அவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட ஷூவை கழட்டி அது உள்ள இருந்த ஃபோன் எடுத்து பேசியிருக்காரு.
அதை பேசும்போது அவர் வந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து பயங்கரவாதிகள், இவர் வந்து அவங்க கூட எல்லாம் பேசியிருக்காரு. நான் கேட்டேன் போனேன்னு எல்லாம் வந்து, ஆனா இவங்க எல்லாம் இஸ்லாமியர் கூட தான் வந்திருக்காங்க, இவங்க மட்டும்தான் இந்து, அங்க பல பேர் இந்துக்கள் கூட்டமா இருக்காங்கலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காரு அவர் எல்லாத்தையும். அப்போ வந்து இந்த அம்மாவுக்கு சஸ்பிஷன் வந்த உடனே இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாருன்னு ஆளை காமிக்க முடியுமா, அந்த குதிரைக்காரன் யாருன்னு உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. போய் அதை வந்து அவரை இப்போ இதுக்கு நடுவில் வந்து அனந்த்நாக் கிட்ட ஒரு இடத்துல ஒரு பயங்கரவாதிகள் இருந்திருக்காங்க. அவர் வந்து வீட்டில் வந்து இராணுவம் உள்ள பூந்து பார்த்து சோதனை செஞ்சதுல கிடைச்ச தகவல் படி அவங்க ஏகப்பட்ட வெடிபொருள் மருந்துலாம் வச்சிருக்காங்க. உடனே அதை வந்து வெடி வச்சு தகர்த்துட்டாங்க. ஏன்னா டன் கணக்குல வெடிபொருள் வெடி மருந்தெல்லாம் வச்சிருந்திருக்காங்க போல இருக்கு. அதனால உடனே அவங்களே வந்து அதை பிளாஸ்ட் பண்ணி அந்த வீட்டை தகர்த்துட்டாங்க. ஸோ இது மாதிரி பல இன்ஃபர்மேஷன். ஆக மொத்தம் நான் போன வீடியோவில் சொன்னதுதான் இந்த குதிரக்காரர் ஸ்டோரி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சஸ்பிஷன் அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு வந்து அது உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது இப்போ அது நல்லாவே ப்ரூவ் ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா நம்ம ஒரு மாதிரி திங்க் பண்ணியிருக்கோம், அது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற லோக்கல் எல்லாருமே, அதாவது என்னன்னா ஒன்று நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், லோக்கல் சப்போர்ட், லாஜிஸ்டிக் சப்போர்ட் இல்லாமல் எந்த பயங்கரவாதியாலையும் இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு, கேடுகட்டத்தனமான கீழ்த்தரமான நிகழ்வு நடத்தவே முடியாது. எந்த மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக தங்குறதுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க, உணவுப் பொருள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் பதுக்கி வைக்கிறதுக்கான தேவைகளை கொடுத்துருப்பாங்க, அப்புறம் எங்கேயா போயிட்டு வரதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுத்துருப்பாங்க, கம்யூனிகேஷனுக்கு ஃபோன் எல்லாமும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே இருக்கும். இந்த பயங்கரவாதியும் தன்னுடைய ஓன் சொத்தை வந்து ஃபோனோ இதுவோ எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. எல்லாமே இன்னொரு இது ஃபிக்ஷியஸாக தான் இருக்கும். அது வந்து அதை அதை வந்து அதுதான் லாஜிக்கல் சப்போர்ட் அப்படிங்கிறது. இந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக லோக்கலில் இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்க. அந்த வீடெல்லாம் சோதனைக்கு உள்ளா இருக்கு. அதில் சில பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் கேள்விப்படுறோம். ஸோ இது ஒரு லாஜிக்கல் எண்டுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எப்பவுமே என்னன்னா ஒரு இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்தனா உடனே அங்கே அடுத்த இன்சிடென்ட் அங்கேயே நடக்கும்ன்றது கிடையாது, வேற எங்கேயாவது தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அது வந்து கண்டிப்பா உளவுத்துறைக்கும் இராணுவத்தினருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் நல்லாவே தெரியும். இதுதான் இப்போ லேட்டஸ்ட் நியூஸ். இப்போ வந்து நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புறேன்னா, இந்த கடந்த காலத்துல இந்த மாதிரி நடந்தது எல்லாமே பார்க்கும்போது ஒரு பேட்டர்ன் நமக்கு புரிய வருது. என்னன்னா ஃபர்ஸ்ட் டீம், அதாவது இந்த பயங்கரவாதிகளுக்குள்ளேயே ஒரு நாலு குரூப் இருப்பாங்க, நாலோ அஞ்சோ ஆறோ குரூப் இருப்பாங்க. இந்த முதல் டீம் என்ன செய்யும் அப்படின்னா போய் என்ன தாக்குதல் நடத்தணுமோ அதை நடத்திடும், அதை கரெக்டாக போட்டு எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த அவங்கள சார்ந்தவங்களே ரெண்டாவது டீம் அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே வருத்தம் தெரிவிப்பாங்க, ஒரு மெழுகுவத்தி எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க. அது வந்து அவங்கக்குள்ளேயே நல்லா சொல் புரிஞ்சுக்கோங்க, அதே குள்ளேயே ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பேர் நாலு டீமாக வச்சுக்கலாமே, அதில் இருபது இருபது பேரா அஞ்சு டீமாக வச்சுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் டீம் வந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சிடும். இந்த அடுத்த டீம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த கேண்டில் லைட் ஏத்துறது, அதுக்கப்புறமா ஆறுதல் சொல்றது, ப்ரொசஷன் போறது, மௌன அஞ்சலி செலுத்துறது, இந்த மாதிரி செய்வாங்க, நிறைய செய்வாங்க. இது இது ஒரு செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இவங்க கூட இதுல எல்லாமே வந்து எந்த மதத்தை சார்ந்தவங்கள் இந்த மாதிரி தகாத செயல்களை செஞ்சிருக்காங்களோ அந்த காட்டுமிராண்டி கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் இவங்களும் இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, அதே காட்டுமிராண்டி கூட்டம் தான் இது. ஆனா வெளியில வந்து நாங்க அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு முன்னெடுப்பு இருக்கும். ஸோ ரெண்டாவது குரூப் பார்த்துட்டோம். இதுக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, மூணாவது குரூப் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பரப்புரையை ஆரம்பிக்கும். எந்த மாதிரி பரப்புரைனா, அந்த ஃபர்ஸ்ட் முதல் காட்டுமிராண்டி கூட்டம் வந்து நிகழ்வு செஞ்சது இல்லைங்களா, அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்டரி எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாக்டர், என்ஜினியர், அவங்க அது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா பல பேருடைய பேர் சொல்ல நம்ம நம்ம பேர் சொல்லாம இப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதல் காட்டுமிராண்டி கூட்டம் தாக்குதல் நடத்துது இல்லைங்களா, அவங்களுடைய ஃபேமிலியை பத்தி சொல்லுவாங்க. பாரு, அவர் வந்து டாக்டர் ஆனாரு, அவர் இன்ஜினியர் படிச்சிருக்காரு, சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அவங்க அப்பா வந்து ஏழை ஆசிரியர் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய அவங்க ஃபேமிலி, அவங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கிறவங்க, அவங்களுடைய பேக்ரவுண்டு, இது எல்லாம் சொல்லி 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 நம்மளுடைய மனசுல வந்து ஒரு பச்சாதாபத்தை உண்டு பண்ணுவாங்க. சிம்பத்தின்னு சொல்றோம்ல, அதை உண்டு பண்ணுவாங்க. அந்த சிம்பத்தி கொஞ்சம் கொஞ்சமா எம்பத்தி ஆயிடும். அதுதான் அங்கதான் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி ஆயிடும். அதை முதல்ல விதைப்பாங்க நம்ம மனசுல. இது வந்து அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்க, அதை நியாயப்படுத்த பார்ப்பாங்க. எதை, அந்த காட்டு மிராண்டி தாக்குதல் இருக்கு, அதை வந்து இல்லைங்க அவர் வந்து மனசால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு, டிப்ரெஷன்ல போயிட்டாரு, அவர் ஆக்சுவலா வந்து ரொம்ப நல்லவர், என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க இராணுவம் வந்து அவரை ரொம்ப படாத பாடு படுத்திட்டாங்க, அவர் பயங்கர துன்பத்துக்கு ஆனாரு, அவ்வளோ யங் ஏஜ்ல வந்து அவர் துன்பத்துக்கு ஆனதுனால வந்து ஒரு மனசிதைவு ஏற்பட்டுருச்சு அவருக்கு. அதனால ஒரு என்ன நம்ம எவ்வளவு நியாயமா நேர்மையா நம்ம பீஸ்ஃபுல் அப்படின்னு இருந்தா கூட இந்த இராணுவம் நம்மளை படாத பாடு படுத்திருச்சேங்கிற ஒரு இதுல வந்து வெறுப்புல இது மாதிரி செஞ்சுட்டாரு. பேசிக்கா அவர் ரொம்ப நல்லவர் தான். நீங்க வேணா பாருங்க, அவர் வந்து அவர் மட்டும் உயிரோட இருந்து ஒரு சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்தாருன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒழுக்கமான நேர்மையான ஆளா திரும்பி வருவாரு. இப்படி எல்லாம் அந்த பரப்புரை அடுத்த ஸ்டேஜ்ல வரும். அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, முதல் கூட்டம் ஒன்று செஞ்சது, அதுக்கப்புறம் மெழுகுவத்தி ஊர்வலம் ஆறுதல் சொல்றது இன்னொரு கூட்டமா இருக்கும். அவங்க எல்லாம் இப்ப நைஸா ஒதுங்கிடுவாங்க. இப்ப மூணாவது கூட்டம் வந்து ஃபேமிலியை பத்தி சொல்லிச்சுன்னா அவங்களும் நைஸா ஒதுங்கிடுவாங்க. நாலாவது கூட்டம் வந்து இதை முன்னெடுக்கும். இப்ப திடீர்னு எங்கேருந்தோ இந்த நாலாவது கூட்டம் வருதுங்கிற சந்தேகம் நமக்கு வரவே வராது. இவங்கெல்லாம் யாரு திடீர்னு வந்து பார்த்தாக்க நம்மளோட பழகியவங்களாவே இருப்பாங்க. அவங்க சொல்றதுனால ஆ சரி ஒருவேளை இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா காஷ்மீர் அப்படின்னு பேச்சு வந்தாலே நம்ம எல்லாரும் மனசுலயும் என்ன பதிய வைக்கப்பட்டிருக்கு, ராணுவம் அங்க மிகப்பெரிய அராஜகத்தை செஞ்சுட்டாங்க, மக்கள் மீது கட்டவிழ்த்தப்பட்ட ஒரு அராஜகம், அப்படிதான் நமக்கு மீடியாக்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. ஏன் மீடியாக்கள் செய்யறது அடுத்தது பார்ப்போம். ஸோ இது நாலாவது குரூப் வந்து இந்த மாதிரி அவரை நியாயப்படுத்தி அவர் நல்லவர் அது இதுன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அவங்க நைஸா கொஞ்சம் ஒதுங்குவாங்க. இதுக்கு நடுவுல இன்னொரு ஐந்தாவது ஒரு குழு இருக்குங்களா, அந்த குழு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மீடியால விவாதங்கள் எல்லாம் உட்கார ஆரம்பிப்பாங்க. அதாவது நியாயப்படுத்துறது. அந்த முதல் குரூப் என்ன செஞ்சதோ அது வந்து சரியில்லை தான், ஆனா சரிதான் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இப்போ ஒரு உதாரணமா ஒரு ஆறு பேர் இருக்கிற குழு வந்து மீடியால விவாதம் பண்றாங்கன்னா அஞ்சு பேர் வந்து பக்கவாத்தியம் வாசிப்பாங்க, இவர் மட்டும் சொல்வார். யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசுற மாதிரி பேசிட்டு இது வாங்குவார். இப்போ வந்து சப்ஸ்கிரைபர் கூட்டத்துல நான் அப்படிதான் சில கேள்விகளை நான் வேண்டுமென்றே கேட்டேன், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்காக எனக்கு அண்ணாமலை சார் மேல இது கிடையாது, மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன் நான். அவரை வந்து தமிழ்நாடை காப்பாற்ற வந்த ஒரு மாபெரும் மனிதர் தான் நினைக்கிறேன். ஆனா சில சமயம் சில கேள்வி ஆன்சர் வரவழைக்கிறதுக்காக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் எதிர்த்த எதிர்த்தரப்பு கேள்விகளா கேட்டேன் நான், அவ்வளவுதான். அது போகட்டும். இப்ப வந்து கம்மிங் டு this point, இப்ப என்ன ஆகும், அதே மாதிரி அது மாதிரி ஒருத்தர் வச்சிருப்பாங்க, அப்பதான் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல சார் அது ஆக்சுவலா நாங்களும் விசாரிச்சு பார்த்தோம் சார், அந்த இடத்துக்குலாம் போனோம், அந்த முதல் குழு இப்போ நடத்திய அந்த காட்டுமிராண்டி தாக்குதல் இருக்குங்களா, அது வந்து தனி மனிதர்ல ஏதோ தகராறு இருக்குங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ கொடுக்கல் வாங்கல ஏதோ பிரச்சனை, இவர் ஆனை மட்டும் ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்காரு, ஆனா அந்த வாங்கினவர் வந்து கொடுக்கல, அதனாலதான் ஒரு கோபத்துலதான் இது மாதிரி செஞ்சுட்டாரு, அவருக்கு ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, இப்ப அவர் வருத்தப்படுறாரு, தன்னுடைய நண்பனையே நான் வந்து இந்த மாதிரி தாக்கிட்டேனே அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. இந்த மாதிரி ஒண்ணு செஞ்சு அதுக்கப்புறம் அதுல இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேர் என்னவா, இல்லைங்க நீங்க எனக்கு என்னமோ அவர் வந்து இந்த மதத்தை சார்ந்தவர் இல்லைங்க, அவர் இந்து மதத்தை சார்ந்தவராக தாங்க தெரியுது, தாக்குதலுக்கு உள்ளானவர் வந்து தாக்கப்பட்டது வந்து இந்து மதம், தாக்கியவரும் இந்து மதமா தான் இருக்கும், அவங்களுக்குள்ளதான் ஏதோ கொடுக்கல் வாங்கல சந்தேகம், இப்படியே கொண்டு போய் ஒரு வழியா அதை அப்படியே புதைச்சிருவாங்க. இதுதாங்க நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதுக்கு யார் யாரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசியல்வாதிகளோட சப்போர்ட் இருக்கும், அதுக்கப்புறம் சில பிஸ்னஸ் கம்யூனிட்டி அவங்களுக்குள்ளேயே இருப்பாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களை சார்ந்த பல பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி, இதெல்லாம் இவங்க இந்த மாதிரி பண்றாங்களே ஐயா, ஓப்பனா நடந்திருக்கு, ஓப்பனா அதுக்கப்புறமா என்னன்னு கேட்டு இதை படிக்க சொல்லி அதெல்லாம் செஞ்சுதான் கல்மாங்கிறத படிக்க சொல்லி தான் செஞ்சிருக்காங்க. மற்ற சாதாரண மக்கள்னு தான் நாங்க வந்து அந்த மாதிரி கிடையாதுங்க, அந்த குரூப்பே தனிங்க, எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்ற சாதாரண மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க யாராவது வந்து பொது வெளியிலேயோ இல்ல தன் பக்கத்துல இருக்கிற மற்ற சமுதாய மக்கள்கிட்டயோ மற்ற மதக்காரர்கிட்டயோ அவங்க பண்ணதெல்லாம் தப்புங்க, இவங்க டிவியில சும்மா உளறிக்கிட்டு இருக்காங்க, சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க, அதை கண்டனமும் தெரிவிக்க மாட்டாங்க. இங்க ஆள்னா ஒன்னா போராட்டம் இதுன்னு இந்த திருப்பரங்குன்றம் அது இதுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்க, ஒண்ணும் இல்லை. ஒரு கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இறந்து போனார், அவருக்கு எவ்வளவு பெரிய போலீஸ் ப்ரொடெக்ஷனோட அவங்களுக்கு வந்து ஊர்வலம் போறதுக்கு கொடுத்தாங்கல்ல. அவங்களை யாராவது வந்து இல்ல அவர் இந்த மாதிரி வச்சது செஞ்சது தப்பு தான், தகாத செயல் தான், அவங்களை நாங்க ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்களா? அதே யோ யோகி ஆதித்யநாத் யூபியில வந்து ஒரு பிராமின் அந்த அவர் வந்து ஒரு தாதாவா இருந்தார். அவர் கெட்ட செயல்கள்லாம் செஞ்ச போது அவர் ஓட விட்டு என்கவுண்டர் பண்ணாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, நல்லது என் பையனை சாகடிச்சது, அவன் சமூகத்துக்கு வந்து அவன் ஒரு மிருகம், அவன் அவன் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அந்த மாதிரி மனநிலை அவங்க கிட்ட நம்ம பார்க்கவே முடியாது. இதைத்தான் வந்து குறிப்பிட்டு இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தலைவர் சொல்றாரு, உன்னால சீனாவோட போய் சண்டை போட முடியும், போரே தப்பு அப்படிங்கிறாரு. ஏ என்ன பேசுறாரு, என்ன இப்ப அதே வந்து எல்லா எல்லா கட்சியினுடைய கூட்டத்துல போய் பம்முறாங்க. அங்க போய் டெல்லியில போய் பாத்தீங்கன்னா அப்படியே பம்மிக்கிட்டு இருக்காங்க. இதோ சரி, இதை பத்தி பேசும்போதுதான் எனக்கு ஒருத்தர் வந்து நல்ல ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துருக்கேன், வேலூர் இப்ராஹிம். அவர் என்ன சொல்றாரு, நீங்க எங்கேயாவது வந்து செக்யூலர் முஸ்லீம் இல்ல செக்யூலர் கிறிஸ்டியன் அப்படின்னு பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கவே முடியாது, கண்டிப்பா முடியாது அப்படிங்கிறாரு. அதே நீங்க யாரை பார்த்திருக்கலாம் அப்படின்னா செக்யூலர் ஹிந்து பெரும்பான்மையா இருப்பாங்க. நூத்துல எழுபது சதவீதம் வந்து உங்களுக்கு செக்யூலர் ஹிந்துன்னு நீங்க பார்க்க முடியும். அவங்க பெருமையா வேற சொல்லிப்பாங்க, முட்டாள் பசங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, வேலூர் இப்ராஹிம் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது மாதிரிதான் எனக்கு படுது, எல்லாமே நம்ம அப்படிதான் இருக்கோமா. நான் அதுக்காக அவங்க நம்ம கூட வாழறவங்களை ஒதுக்கி தள்ளணும்னு சொல்லலை. பாருங்க, சில விஷயங்களை அவங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். எனக்கு இந்த இக்கோ சிஸ்டம்னு சொல்லக்கூடியது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு ரொம்ப ரொம்ப யோசிச்சேன். இது பாத்தீங்கன்னா இதே பேட்டர்ன் தாங்க வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட மாறுதலே கிடையாது. உடனே என்ன பண்ணுவாங்க, அரசும் வந்து அவங்களுக்கு ஒண்ணே இல்லை பாருங்களேன், எல்லா மசூதிகளுக்கும் தமிழ்நாட்டுல வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம், எதுக்காக தமிழ்நாடு இத்தனைக்கும் அமைதி பூங்கான்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது என்ன போலீஸ் ப்ரொடெக்ஷன் தேவை இருக்கு? சென்னையில் மட்டும் இல்லை, எல்லா நகரத்திலையும் எல்லா ஊர்களையும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க மசூதிகளுக்குன்னு. பேப்பரில் நியூஸும் படித்தேன், போட்டோவும் பார்த்தேன் நான். pakistan வந்து ஒரு பதட்ட நிலைமையில இருக்கிறாங்க, என்ன நடவடிக்கை india எடுக்குங்கிறத கணிக்க முடியாம ஒரு மிக மிக ஒரு ஆபத்தான நிலை சூழ்நிலையை அவங்க உணர்றாங்க அப்படின்னு சொன்ன போது அதுல நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், எல்லா டாப் ராணுவ வீரர்கள் எல்லாரும் அரசியல்வாதிகள் அவங்க குடும்பத்தெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு. அது வந்து ஒரு இதுவாக தான் படிச்சிருந்தேன். இப்போ வந்து அது உறுதியாயிடுச்சு. இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு மூணு தனி விமானம், தனிநபர் விமானம், அதுல வந்து பெரிய பெரிய ஷூட்கேஸு, பணம், நகை, உடைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எல்லா மேல்மட்ட இராணுவ அதிகாரிகளுடைய ஃபேமிலி, ஒய்ஃபு, குழந்தைகள் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ரெண்டு விமானம் வந்து லண்டன்ல போய் இறங்கியிருக்காங்க. அங்க வந்து அவங்களுக்கு ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டு உள்ளது. இன்னும் ஒரு விமானத்துல வந்து நியூ ஜெர்சி போயிருக்காங்க, என்ஜே அப்படின்னு அங்க போயிருக்காங்க. ஸோ அவங்க தங்களை பாதுகாத்துட்டாங்க. வீரர்கள் பாடு திண்டாட்டம் தான், அவங்க போராட வேண்டியதான். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. தலைவர்கள் என்னைக்குமே தப்பிச்சிடுறாங்க, கீழே இருக்கிற மக்கள் தான் அவஸ்தைப்படுறது சொல்லும். ஸோ பல கருத்துக்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.